எனக்கு தெரியாதா? நீங்க யார்கிட்ட என்ன எப்படி பழ
இவன் வீடியோ முன்னாடி ஒன்று பேசுகிறான், ஆனால் பின்னாடி நிறைய வேலை பார்த்துருப்பான்னு தான் நினைக்கிறேன். இந்த டிவி ஷோ நடிகர் நாஞ்சில் விஜயன் இருக்கான் இல்லையா, அப்புறம் அந்த வைஷு திருநங்கை தானே அது, இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன பிரச்சனை, யார் மேலே தப்பு யார் சரி, அதெல்லாம் நமக்கு தேவையில்லை, அது அவங்களுடைய பர்சனல் பிரச்சனை.
அப்புறம் என்ன மயத்துக்கு நீர் இங்க வந்தீரு?
ஆனால் ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி வீடியோ போடுறாங்க பொதுவெளியில். இதில் யார் உண்மை பேசுகிறா யார் பொய் சொல்கிறான்னு நம்மளால் கணிக்க முடியுது. அந்த திருநங்கை பேசும்போது ரொம்ப தெளிவாக பேசுது, எதையும் யோசிச்சு பேசலை, உண்மையாகவே பேசுது அப்படிங்கிறது அது பேசுறதுலேருந்து நமக்கு புரியுது.
கல்யாணம் பண்ணிக்கிறேன், உன் கூட ஒன்றா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ என்னென்னா நான் என் திருநங்கைன்றதுனால இல்லை, எனக்கு சொசைட்டியில் வந்து நேம் கெட்டு போயிடுமோன்ற பயப்படுறேன் அப்படின்னு கேட்குறாரு.
பத்தாததுக்கு நிறைய ஆதாரம் வேற வச்சிருக்கு அது.
வீடியோ காலில் என் கூட க்ளோஸ் நைட்டு பதினொன்றரை ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு நைட் ஷூட்டில் இருக்கும் போதெல்லாம் பேசுறது எப்படி தெரியாதுன்னு சொல்லி.
ஆனால் இந்த பையன் பேசும்போது எல்லா இடத்துலையும் இவன் பொய் சொல்கிறான் அப்படிங்கிறது நமக்கு தெளிவாக புரியுது.
ஆனா ஒரு நார்மல் பழக்கமா தான் இருந்துச்சு. ஆனா அந்த பழக்கம் ஒரு லெவலுக்கு மேல போகும்போது என்னன்னா, அவங்க என்ன தெரியல, திடீர்னு ஒரு நாள் என்கிட்ட லவ் ப்ரொபோஸ் பண்ற மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க.
நான் நட்பாக தான் பேசினேன், அவங்க தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு இந்த பொம்பளை பிள்ளையில ஆம்பளை பசங்களை கலட்டி விடுறதுக்கு ஒரு டயலாக் சொல்லும் பார்த்தீங்களா,
முயற்சி செய்தும் என்னால நடிக்க முடியலே கோ.
நீங்க இந்த விஷயத்தை செஞ்சிட்டீங்க, ஓகே, செஞ்சது செஞ்சுக்கட்டும், நாங்களும் ஓகே இதை மறந்துட்டோம்.
அதே டயலாக்கை இவன் பேசுகிறான்.
இதுக்கப்புறம் நீங்க உங்க வேலையில கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்க. ஒருவேளை ஒருவேளை நான் செஞ்சதை
எப்படி எஸ்கேப் ஆறான் பாருங்க. செஞ்சுட்டீங்க, நடந்தது நடந்து போச்சு, இனிமே நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் என் வேலையை பார்க்கறேன். அப்புறம் நீ நம்புறியா நீ நம்புறியா, இதை கேட்கும் போதே நமக்கு தெரியாதா?
என்னப்பா உனக்கு ஏதாவது டவுட் இருக்கா என் மேல?
எனக்கெல்லாம் எந்த டவுட் இல்லப்பா. உங்களை பத்தி எனக்கு தெரியாதா? நீங்க யார்கிட்ட என்ன எப்படி பழ.
இவன் வீடியோ முன்னாடி ஒன்று பேசுகிறான், ஆனால் பின்னாடி நிறைய வேலை பார்த்துருப்பான்னு தான் நினைக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுது நண்பர்களே? இவன் சொல்றது உண்மையா இல்லை அந்த திருநங்கை சொல்றது உண்மையா?